வணக்கம் நண்பர்களே. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனை நம்மளோட லேப்டாப்போட கனெக்ட் பண்ணி ஆன்லைனில் உலகத்துலேருந்து எங்கேருந்து ஒரு நாளையும் வந்து அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்போம். அதுக்கு வந்து தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது இந்த டீம் வியூவர் இந்த மாதிரியான சாஃப்ட்வேர். இந்த டீம் வியூவர் இந்த மாதிரியான சாஃப்ட்வேரில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்யூரிட்டிக்காண்டி வந்து ஒவ்வொரு முறையும் வந்து உங்களோட லேப்டாப்பை வந்து உங்களோட மொபைல்லேருந்து அக்சஸ் பண்ணும்போது அது ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு கொடுத்தா தான் உங்களோட லேப்டாப்பையோ இல்லை வந்து டெஸ்க்டாப்பையோ வந்து கனெக்ட் பண்ண முடியும், அதாவது உங்களோட மொபைல் மொபைல் மூலமாக. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களோட லேப்டாப் வந்து உங்களோட மொபைல் மூலமாக ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லித்தர போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிங்க, ப்ளஸ் அண்ட் பெல் சிம்பிளையும் வச்சு நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன். அதாவது ரெண்டு அப்ளிகேஷன்றது என்னென்னா, ஒன்று வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கணும், இன்னொன்று வந்து உங்களோட லேப்டாப்பில் வந்து இன்ஸ்டால் ஆகிருக்கணும். ரெண்டுமே வந்து ஒரே கம்பெனி தர தரக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷனோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து anydesk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து anydesk அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் தான் வந்து உங்களோட மொபைல்லையும் சரி உங்களோட லேப்டாப்லையும் சரி இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ anydesk அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு உங்களோட ப்ளே ஸ்டோரில் வந்து சர்ச் பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் லிங்க் அங்கேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஆக்சுவலாக வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். இங்கே வந்து என்ன பண்ணுவோம்னா உங்களோட ஏற்கனவே அதாவது உங்களோட லேப்டாப்பில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் டிஜிட் கோடு வந்து கொடுத்துருக்கோம் அந்த லேப்டாப் சாஃப்ட்வேர். ஸோ அந்த லேப்டாப் சாஃப்ட்வேர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது இப்போ பார்ப்போம்.
உங்களோட லேப்டாப்பில் anydesk அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஏஎன்ஒய்டிஇஎஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்து வர ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதாவது ஒன்று ஒன்று வந்து விண்டோஸ்க்கு, இன்னொன்று வந்து மேக்ஓஎஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது ஃப்ரீ டவுன்லோட் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து டவுன்லோட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு டூ எம்பி தான். ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. எந்த ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்டாலேஷன் ரெக்குவயர்மெண்ட்ஸும் கிடையாது. ஜஸ்ட் வந்து நார்மலாக வந்து இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன கேட்கும் அப்படின்னா நார்மலாக வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேர், இப்போ நான் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன்.
ஸோ ஒன்ஸ் ஓப்பன் பண்ண உடனே இன்ஸ்டால் பண்ண முடிச்ச உடனே ஜஸ்ட் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட லேப்டாப்க்கான அந்த சிக்ஸ் டிஜிட் அந்த ரிமோட் அட்ரஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். இன்கேஸ் இந்த லேப்டாப்போட வேறு ஏதாவது ஒரு டி டிவைஸை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் நம்பரை கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து இங்கே வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த டிவைஸை இந்த லேப்டாப்போட கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அந்த டிவைஸோட இந்த லேப்டாப்பை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து கொடுத்துக்கணும். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கணும், என்னோட இது வேறு யாரும் அக்சஸ் பண்ணக்கூடாது, இது ஓப்பனாக இருக்குது, நான் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து செட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இது செட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை கொடுத்தா மட்டும்தான் வந்து மற்ற டிவைஸால் உங்களோட லேப்டாப் வந்து கனெக்ட் பண்ணணும். உலகத்தில் எந்த மூலையில இருந்தோ நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு ஐ மீன் இந்த சிக்ஸ் டிஜிட் கோடு தான் நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி ஒன்ஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து உங்களோட ஃபோனில் வந்து இந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஒன்ஸ் நீங்கள் அந்த லேப்டாப்பில் எல்லா சாஃப்ட்வேர் அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த சாஃப்ட்வேர் கொடுக்குற அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் வந்து இங்கே ரிமோட் அட்ரஸ் அந் அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னோடது வந்து நம்பர் வந்து சிக்ஸ் டிஜிட், அந்த நம்பரை வந்து நான் டைப் பண்ணுறேன். Seven eight six five two zero one six five இப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மொபைல் ஐ மீன் சாரி உங்கள் லேப்டாப்பில் இருக்கிற அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து நீங்கள் கொடுத்துட்டு ஜஸ்ட் இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து connection in process please wait அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதே மாதிரி உங்களோட லேப்டாப்பில் வந்து ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி வரும். அதாவது என்னென்னா நீங்கள் வந்து இந்த டிவைஸை வந்து அலோவ் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அலோவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து முடிச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலில் உங்களோட லேப்டாப்பில் என்ன ஸ்க்ரீன் இருக்கோ அந்த லேப்டாப் ஸ்க்ரீனை வந்து நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் வந்து இந்த மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து இதுலேயே வந்து நிறைய கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த ஐக்கான் மாதிரி இருக்குல்ல, இந்த ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபங்க்ஷன் வேணும், செட்டிங்ஸ் பண்ணணுமா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து மவுஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணுமா, இல்லை வந்து கீபேட் யூஸ் பண்ணிக்கணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் அது மாதிரி நீங்கள் போகும்போது அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சொல்லிடும். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது மூலம் ஐ மீன் அந்த ஆப்ஷன்ஸ் சேஞ்ச் பண்ணுறது மூலமாக நீங்கள் என்ன ஃபங்க்ஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன் வேணுமா, அதுக்கப்புறம் வந்து இல்லை வந்து என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது அப்லோட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட அந்த கண்ட்ரோல் ஆல் டெலிட் இந்த மாதிரி கீஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த கீஸை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஈஸியாக உங்களோட லேப்டாப்பை வந்து உலகத்தில் எந்த மூலையிலேருந்தும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இது மூலமாக வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து நீங்கள் எந்த ஃபைல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணும்போது அதை வந்து ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ப்ரௌசரை வந்து செலக்ட் பண்ணுறேன். ப்ரௌசரை நான் கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ப்ரௌசர் நான் ஓப்பன் பண்ணியிருக்கணும் அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு டேப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டேப் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்து எதாவது டைப் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் டைப் பண்ணுறதுக்கு வந்து கீபோர்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து youtube youtube dot com அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறேன். இப்போ youtube வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தும் உங்களோட லேப்டாப் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து இது மூலமாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான ஃபைல்ஸை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஈவன் அதில் என்ன சாங் ஏதாவது நீங்கள் ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அங்கே இருக்கிற ஆடியோவும் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கேட்குற மாதிரி வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து உங்களோட லேப்டாப்லையோ இல்லை வந்து டெஸ்க்டாப்லேயோ சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தும் ஈஸியாக வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த ஆப் மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆக்சுவலாக வந்து ரீசெண்டாக வந்து ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில ஃப்ராடுலண்ட் கால்ஸ், அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட டேட்டாவை திருடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஃபோனில் வந்து பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து anydesk இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள், இன்ஸ்டால் பண்ணிட்டு அதனோட அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க, அந்த ரிமோட் ஆக்சஸ்க்கான அந்த கோட் இருக்குல்ல, அந்த ஆர் சிக்ஸ் டிஜிட் கோடு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு மாதிரி வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான சிக்ஸ் டிஜிட் கோடை வந்து யார் கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. இதுலேயும் வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் anydesk ஆப்பை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாஸ்வேர்ட் கேட்கும். அந்த பாஸ்வேர்ட் நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து லாகின் பண்ணவே அலோவ் பண்ணும். ஸோ இந்த ஆப் வந்து கண்டிப்பாக வந்து யாரெல்லாம் வந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களோட லேப்டாப் வந்து அக்சஸ் பண்ணிக்கணும், இல்லை எமர்ஜென்சி ஏதாவது அக்சஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் லேப்டாப் வந்து கம்பல்சரி வந்து இன்டர்நெட் கனெக்ஷனோட கனெக்ட் பண்ணியிருக்கணும். இன்டர்நெட் கனெக்ஷன் ஸ்பீடை பொறுத்து அந்த ஸ்பீடை வந்து நீங்கள் ஹேண்ட்லிங் பண்ணுற ஸ்பீடும் இருக்கும். So compulsory internet connection connection இருந்தால் மட்டும்தான் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகும். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஆப். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.